வாங்க வணக்கம். Naveen tex Madurai. Stone works இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்திருக்குங்க. அருமையாக இருக்கும். இந்த பார்டரில் ஸ்டோன் வந்திருக்கும். உடலில் சின்ன சின்ன ஸ்டோன் வந்திருக்கும். அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். அருமையான கலர், சூப்பரான கலர். சாரி ஃபுல்லாக பார்டரில் ஸ்டோன் வருங்க. உங்களுக்கு பார்டர் பார்டரில் என்ன கலர் வருதோ அதுதான் ப்ளவுஸ் வரும். அதுதான் ப்ளவுஸ் வரும். சாரி ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்கும். பார்டரில் என்ன கலர் வருதோ அதுதான் ப்ளவுஸ் வரும். நானூற்றி இருபத்தஞ்சு all over India free shipping. நானூற்றி இருபத்தஞ்சு all over India free shipping. இந்த சாரீஸோட நம்பர் முப்பது. இந்த சாரீஸ் கலரோட நம்பர் முப்பது. உங்களுக்கு சாரீஸ் பிடிச்சிருந்தா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
ஒரு சேரீ கேட்டாலும் கொரியர் பண்ணுவோம்.
ஒரு சேரீ கேட்டாலும் கொரியர் பண்ணுவோம். இந்த சாரீஸோட நம்பர் முப்பத்தி ஒன்று. இந்த சாரீஸோட நம்பர் முப்பத்தி ஒன்று. சூப்பரான கலர், அருமையான கலர். இந்த சாரீஸோட நம்பர் முப்பத்தி ஒன்று. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் டிசைன்ஸ். இந்த பார்டரில் ஸ்டோன் வருங்க, சூப்பராக வரும் பார்டரில் ஸ்டோன். இந்த காய் மாடல் மாதிரி இது என்ன மாடல் மாதிரி வருதுமா? அது பாந்தினி டைப் மாதிரி மாடல் வருது.
பாந்தினி டைப்.
நானூற்றி இருபத்தஞ்சு all over India free shipping. All over India free shipping. ஒரு சாரீஸ் கேட்டாலும் நம்ம கொரியர் பண்ணுவோம். எங்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது மேம், அந்த சிஸ்டம் இல்லை எங்கிட்ட. நானூற்றி இருபத்தஞ்சு all over India free shipping. Green colour, அருமையான கலர், சூப்பரான கலர் கிரீன். இந்த சாரீஸோட நம்பர் முப்பத்தி ரெண்டு. இந்த சாரீஸோட நம்பர் முப்பத்தி ரெண்டு. சூப்பரான கலர், அருமையான கலர். இந்த சாரீஸோட நம்பர் முப்பத்தி ரெண்டு. அருமையான கம்பெனி மேம், வீடி கிவி ஸ்ரீலீலான்னு பேர் போட்டிருக்கோம். இந்த சாரீஸோட நம்பர் முப்பத்தி மூணு. கிரே கலர், கிரே கலர், அருமையான கலர், சூப்பரான கலர். நானூற்றி இருபத்தஞ்சு all over India free shipping. இதோ இதனோட கேட்லாக். சாரீஸ் ஃபுல்லாக இதே மாதிரி தான் வரும். ப்ளவுஸ் வந்து பூ போட்டது மாதிரி வந்திருக்கும்.
ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு ஸ்டோன் இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சு all over India free shipping. உங்களுக்கு கலர் மேட்சிங் காட்டுறேன் பாருங்கள். நாலு கலர் மேட்சிங் அருமையாக இருக்கும். கலர் மேட்சிங் சூப்பராக இருக்கும். நானூற்றி இருபத்தி ஐந்து மட்டும். All over India free shipping. All over India free shipping. Four two five all over India free shipping. நம்முடைய சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். Naveen tex Madurai.